அதாவது ஜாதி மோதல்ல கொலைகள் நடந்து வரும். இந்த கொலைகள் நடக்கக்கூடாது, ஜாதி கலவரம் வரக்கூடாது. அதற்கு எங்களை போன்ற தலைவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற நிலை தமிழகத்தை தென் மாவட்டங்கள் நீடிக்கக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறோம். யாரையும் எங்கள் ஜாதி வாரியாக யாரையும் நாங்கள் பார்க்க தயாரில்லை, அதிகாரிகளும் பார்க்கக்கூடாது. காவல்துறைனா காவல்துறையாக பாருங்க, ஒரு ஜாதியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அதற்கு நீங்கள் கலெக்டரேட்டை சொல்லி ஒரு பீஸ் கமிட்டி இமீடியட்டாக எல்லா தலைவர்களும் போட்டு போடுங்க. எம்பி, பார்லிமெண்ட் உறுப்பினர், எஸ்பி, கமிஷனர், இப்படி அந்த சவுத் ஜோனில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க. நாங்கள் இந்த தலைவர்கள்லாம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண தயாராக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இந்த முயற்சியை தம்பி நம்ம மகாராஜா பண்ணி எங்கெல்லாம் வர சொன்னார். அது நியாயமான கோரிக்கை. அதாவது
இல்லை, இப்போ நீங்கள் கொடுத்த மனுவில் வந்து தேவர் சமுதாய மக்கள்னா காவல் நிலையத்தில் அழைத்து செல்லப்பட்டு கை கால்கள் உடைக்கப்படுவதா ஒரு அல்ல மனுவில் சொல்கிறீங்க. இப்போ அது மாதிரி எதுவும் எஸ்பிட்ட எதுவும் புகார் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்லியிருக்கீங்க?
அதாவது இங்கே வந்து குற்றவாளிகளை குற்றவாளியாக பாருங்க, தவறு செஞ்ச வழக்கு போடுங்க. ஆனால் காவல்துறை ரவுடி ஆகக்கூடாது, கையை உடைக்கக்கூடாது, காலை உடைக்கக்கூடாது.
அப்போ இதில்
வழக்கு போடு, தவறு செய்கிற மீது வழக்கு போடு. அதை அது எந்த ஜாதியாக இருக்கட்டும், எதா இருக்கட்டும், யா எந்த ஜாதிக்காரனும் தொடக்கூடாது, காவல்துறை அத்துமீறக்கூடாது. அந்த மாதிரி மற்ற நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றது சொல்லிட்டோம்.
இல்லை, அதில் மனுவிலே ஸ்டீஃபன் ஜோஸ் உள்ளிட்ட எட்டு காவலர்கள் கை காலில் உடைச்சதா சொல்லி ஒரு
சார் இப்போ
அதாவது கமிட், அதாவது ஒரு ஃபோர்ஸ், அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஸ்பெஷல் குவாட் போடுறோம், அந்த ஸ்பெஷல் குவாடுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க.
இண்டிவிஜுவலாக சொல்கிறீங்க, ஒரு ஆய்வாளர் உட்பட.
ஆனால் அந்த அதிகாரத்தை காவல்துறை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த அதிகாரத்தை அதிகாரிகள் தவறாக பயன்படுத்துவதாக மக்கள் சொல்கிறார்கள். அது போன்ற நிலை வரக்கூடாது. அது மாதிரி வந்தால் நிச்சயமாக இன்னும் வேறு விளைவை தென் தென் மாவட்டம் சந்திக்கிறீர்கள்.
இல்லை
இப்போ ஆறு பேர் இப்போ கை கால் உடைக்கப்பட்டிருக்கா சார்? இப்போ ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களா?
ட்ரீட்மெண்ட்ல இருக்கா இருக்கா
ஆறு பேருமே இருக்காங்களா? இல்லை, இப்போ வரைக்கும் இப்போ காவல்துறை வந்து அது ஊடகத்துக்கு அது தொடர்பாக எந்த தகவலையும் கொடுக்கல, கைது தொடர்பாகவும் தகவலை கொடுக்கல.
இப்போ நாங்கள் சொல்கிறோம்,
ஆ,
இல்லை இல்லை உங்கள்கிட்ட
நாங்கள்
அதுக்கு ஆதாரங்கள் எதுவும் புகைப்படங்கள் எதுவும் இருக்கா
அதுக்கான ப்ரூஃப் இருக்காயா?
இந்த இருக்குல்ல
சார் உங்கள்கிட்ட?
என்ன ப்ரூஃப் இருக்கு?
ஆஸ்பத்திரியில் இருக்கேன், இப்பயுமே
இல்லை, இருக்கா?
இந்த போட்டோஸ் இருந்தா
ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா? நீங்க
போட்டோஸ்
இல்லை போகல சார், நாங்கள் போகல, எங்களை பர்மிட்
மீடியா போய் செக் பண்ணிட்டு
நீங்கள் செக் பண்ணுங்க,
பண்ணல.
உங்களை பர்மிட் பண்ணல,
இல்லை சார், பர்மிட் பண்ணல.
நாங்கள் சொல்கிறத செக் பண்ணுங்க.
எங்களை எப்படி பர்மிட் பண்ணுவாங்க?
இல்லை, ஒரு ரிலேட்டிவ் போகலாம்ல சார், இன்ஜுரியோட ரிலேட்டிவ் போகலாம்ல, அக்யூஸோட ரிலேட்டிவ் போகலாம்
ரிலேட்டிவ் போகலாம், போட்டோ எடுக்க எப்படி விடுவாங்க?
அதாவது அதாவது நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான்
சார். எங்களுக்கு பர்மிஷன் இல்லை, அதனால தான் உங்களை கேட்குறேன்.
ஆ,
அதுக்கு தான் நான்
அக்யூஸ் இடையில வச்சு
நீங்க சொல்றது கரெக்ட்.
சொல்கிறேன்.
ரிலேட்டிவ் வந்து போகலாம், போட்டோ எடுக்க எப்படி அலோவ் பண்ணுவாங்க?
இல்லை
செல் வார்டில் இருக்கவரை, செல் வார்டுன்றது சிறையில் இருக்கிற மாதிரி, அதுக்குள்ள போய் எப்படி நீங்க போட்டோ எடுப்பீங்க?
சரி ஓகே இல்லை சார், நம்ம
உள்ளே விட மாட்டாங்க.
ரிலேட்டிவ் போய் பார்த்து வந்து சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை உள்ளே விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீ அது மட்டும் இல்லை, இந்தியாவிலே இங்கே இருக்க திருநெல்வேலி சிறை, பாளையங்கோட்டை சிறையில் மட்டும்தான்
அவங்க பெற்றோர் சொல்ல போய் தான் தகவல்.
ஜாதி ரீதி
சமுதாயத்தை தனித்தனியாக அடைக்கிற எங்கேயுமே கிடையாது தமிழ்நாடு.
இல்லை. அதான் கொஞ்சம் நான் சமூக நீதி பேசக்கூடிய அரசு இது மாதிரி பண்ணுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதாவது அப்படியே இருந்தாலும் அதை மாற்ற வேண்டியது இந்த அரசுடைய கடமை.
இல்ல இல்ல நீ அதுக்கு பதில் கரெக்டாக வரலையாங்க.
நம்ம
சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க தமிழக அரசு. ஆனால் பாளையங்கோட்டை ஜெயிலே நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ சமூக ரீதியாக பிரித்து வச்சிருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் தனியாக இருக்காங்க, தேவர் சமுதாய மக்கள் தனியாக இருக்காங்க. நாளை அது சமூக ரீதியான சமூக ரீதியாக பேசக்கூடிய அரசே இதுக்கு எதிர்ப்பா இருக்கா? இல்லை இப்படின்னா எப்படி சமூக நீதி வரும்
இல்லை நான் என்ன சொல்றேன், நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க.
அரசு அதை மறுபரிசீலனை செய்து அதை சமூக நீதிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதுக்கு இந்த தலைவர்கள், இங்க இருக்கின்ற தலைவர்கள் எதையும் தியாகம் பண்ணுவதற்கு தயாராக.
இல்லை, நிறைய சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஜெயிலிருந்து போகும்போது ஒரே வாகனத்தில் தான் போகிறோம், எல்லா சமுதாய மக்களும் ஏஆர் ஸ்ட்ரென்த்னா அது ஒன்று போல தான் போகிறோம்.
உண்மைதான், உண்மைதான். நீங்க
ஆனால் திரும்பி எங்களை வந்து இங்கே அடைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அடைக்கப்படுற
அவங்க சொல்ற காரணங்கள் அவங்க சொல்ற காரணங்களை நாங்கள் ஏற்றுக்கிற முடியும். ஏன்னா அங்கே சில மர்டர் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்ன இருந்தாலும் மனித நேயம் இருக்கணும், ஜாதிக்குள்ள ஜாதி வரக்கூடாது. தமிழன்னா தமிழன்னு சொல்றோம், தமிழனுக்குள்ள இவ்வளவு விரிவுனா பாகிஸ்தான் இந்தியாவை என்ன ஆகுறது? அதே மாதிரி நம்ம சைனாவும் இந்தியாவும் என்ன ஆகுறது? நம்ம ஊரில் நம்ம ஒரே குடத்தில் சா ஒரே அவனும் விவசாயம் பண்ணுறான், இவனும் விவசாயம் பண்ணுறான், அவனும் வேலை பார்க்குறான், இவனும் வேலை பார்க்குறான். அதில் ஜாதியை கொடுமையை உண்டாக்குவது யார்? அதை உண்டாக்க விடாமல் செய்யணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை.
கிட்டத்தட்ட இந்த வழக்கு தொடர்பாக இப்போ கூட ஒரு அம்மா பேட்டி கொடுக்கணும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஐந்து நாட்களாக அவங்க மகனை காணல சொல்லி வானமாமலைன்னு ஒரு பையனை காணலாங்க. இது தொடர்பாக காவல்துறை கண்காணிப்பு எதுவும் பேசுனீங்களா?
இப்போ பேசணும் இப்போ பேசணும்.
ஆ
அது அந்த ஜூரிஸ்டிக்ஷன் வந்து commissioner jurisdiction, police commissioner jurisdiction சிட்டிக்குள்ள வரும்.
city சிட்டிக்குள்ள வரும்.
அதனால் அதையும் அவரையும் சொல்லியிருக்கோம், நாங்களும் பார்க்கணும்.
சார்
அதாவது கேஸ் போடுங்க அப்படி இருந்தால் இது மேலே அந்த பையன் மேலே இருந்தால் கேஸ் போடுங்க, ஆனால் நீங்கள் இல்லீகல் கஸ்டடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி.
அவங்களும் பார்க்க போகிறோம் அடுத்த.
ம் அதான் கிட்டத்தட்ட ஐந்து
சார் இப்போ இந்த தீபக் ராஜா கொலையில் கைது செய்யப்பட்டவங்களும் உண்மையானவங்க தானா, இல்லை அதில் ஏதாவது பொய்யா சேர்த்துருக்காங்களா?
அது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்.
இல்லை உங்களுடைய சமுதாய இளைஞர்கள் தானே
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், அது போலீஸ் அதுக்காக தான் இருக்குது. இப்போ தவிர்க்க முடியாமல் கூட உள்ள போயிருப்பான், ஏன்னா உள்ள பிரச்சனை சால்வ் ஆகணும்னு இருக்காங்க. நான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அதுக்கு தனியாக இருக்காங்க, அவங்க பார்த்துக்குருவோம்.
சார்? அது போக
ஐயோ
வழக்கில் நிலுவையில் இருக்கும்போது நாங்கள் சொல்ல முடியாது.
இந்த குற்றவாளிகளை என்கவுண்டர் போடணும்னு பரவலாக ஒரு சமூக மக்கள் வந்து கூடுறாங்களே, அது அது குறித்து உங்களோட கருத்து என்ன?
என்கவுண்டர் அது அதெல்லாம் எங்களுக்கு வந்த செய்தி தான்.
இதுக்காக என்கவுண்டர் பண்ணுறோம், எங்கே என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்றதுனால தான் நாங்கள்லாம் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்ததுக்கு காரணம் என்ன?
இல்லை பண்ணுற மாதிரி எதுவும்
உறுதியாக பண்ண மாட்டாங்க, நூறு பர்சன்ட் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி செஞ்சால் எங்களுடைய நடவடிக்கை வேறு மாதிரி.
என்ன மாதிரி நடவடிக்கை இருக்கும்?
அது சொல்லுவேன். அப்போ நான் நடக்காத கேட்கக்கூடாது, இல்லை நடக்காத கேட்கக்கூடாது.
இல்லை இப்போமே இல்லை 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 இப்போமே நீங்கள் என்ன இல்லை இல்லை இப்போமே வானமாமலை காணலை. கிட்டத்தட்ட வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் இப்போ கை கால் முறிக்கப்பட்டிருக்கீங்களா?
நாங்கள் பேசிட்டோம், அது சம்மந்தமாக பேசிட்டோம்.
அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறீங்க? உங்கள் கூட்டமைப்பு சார்பாக என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் இப்போ சவுத் ஜோன் ஐஜியை பார்க்க போகிறோம், டிஜிபியை பார்க்க போகிறோம், அதே மாதிரி இவர் தலைமைச் செயலாளரை பார்க்க போகிறோம். இது வந்து தென் மாவட்டம் நாலஞ்சு மாவட்டம் சேர்ந்தது, அதனால் நாங்கள் மேலே பார்க்க போகிறோம். இங்கே கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லை, நீதிமன்றமும் போகும், மனித இதுக்கும் போவோம், ஹியூமன் ரைட்ஸுக்கும் போவோம்.
மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸ் முழுவதும் முற்றிலுமாக இதில் வந்து மீறப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. ஹியூமன் ரைட்ஸ்
உறுதியாக சட்டத்துக்கு விரோதமாக நடந்தது. ஒரு கொலையா கொலை பண்ண கொலை நடக்குதுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிற முடியாது, யாரும் ஏற்றுக்கிற முடியாது, நாங்கள் ஏற்றுக்கிறவே மாட்டோம். அது மட்டும் இல்லை, we are responsible for the law and order. We are the leaders, we are responsible for the law and order. அதனால் we cannot go apart the line. We are in the we are bind by the law.
Okay.
இருங்க ஒரு.